கடவுளுடைய 10 கட்டளைகள் மனிதர் நலனுக்காக கடவுளை போற்றவும் ஆராதிக்கவும் கடவுள் காட்டிய வழியிலே நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளவும் கொடுக்கப்பட்டது. மோசே வழியாக வந்தது. ஆனால் காலப்போக்கிலே யூத மத தலைவர்கள், குறிப்பாக இயேசுவின் காலத்திலே வாழ்ந்த பரிசேயர்கள், அதற்கு நிறைய விளக்கங்களை கொடுத்து மக்கள் மேல் சுமையாக சுமத்தி விட்டார்கள். ஓய்வு நாளில் இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இதை தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம். ஆனால் ஓய்வு நாளிலே கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும், ஆராதிக்க வேண்டும். இவர்களுடைய அந்த சட்டத்திட்டங்கள், அதற்கு விளக்கங்கள் மக்களுக்கு சுமையாக தான் இருந்தது. அதை சுட்டி காட்டத்தான் இயேசு சொல்கிறார். அவர் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவர். இயேசுனுடைய பிரசன்னம் இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்வு பயனுள்ளதாக அமையும். எதை செய்தாலும் கடவுளுக்காக செய்வோம். முதல் வாசகத்திலே மிகவும் அன்போடு பரிவோடு புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதியிருக்கிறார். அவர்களை நெறிமுறைப்படுத்தவும் அவருக்கும் அந்த மக்களுக்கும் உள்ள உறவை பற்றி பெருமையாக நினைந்து கடவுள் வழியிலே நடக்கவும் அறிவுறுத்துகிறார். ஒரு முறை அதை வாசித்து பார்ப்போம். இயேசுதான் எல்லாம் என்று நாம் நினைக்கிற பொழுது நம் வழியாக பலருக்கு அந்த உறவை புனித பவுல் போல தானமாக கொடுப்போம். நல் உறவிலே வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.